வணக்கம். விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணைநல்லூர் அருகே உள்ள கொங்கராயனூர். இந்த கிராமத்தைச் சார்ந்தவர் குப்பன். இவரது மகன்கள் ராமச்சந்திரன், சின்ராஜ். இவர்கள் கரும்பு வெட்டும் தொழிலாளி. கடந்த சில தினங்களுக்கு முன்பு விவசாய நிலத்தில் கரும்பு வெட்ட சென்றபோது அறுந்து கிடந்த மின்கம்பியால் மின்சாரம் தாக்கி இருவரும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். இது பற்றிய தகவல் அறிந்த திருக்கோவிலூர் சட்டமன்ற உறுப்பினர் பொன்முடி நேரில் சென்று இருவரின் உடலுக்கு அஞ்சலி செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து மின்சாரம் தாக்கி உயிரிழந்த குடும்பத்திற்கு நிவாரணம் வழங்க வேண்டும் என தமிழக அரசுக்கும் மாவட்ட நிர்வாகத்திற்கும் சட்டமன்ற உறுப்பினர் பொன்முடி கேட்டுக்கொண்டார். அதனைத் தொடர்ந்து தமிழக அரசு மின்சாரம் தாக்கி உயிரிழந்த இருவரின் குடும்பத்திற்கும் தலா 10 லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்க உத்தரவிட்டிருந்தது. அதனை இன்று சட்டமன்ற உறுப்பினர் பொன்முடி மற்றும் விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் அப்துல் ரஹ்மான் ஆகியோர் நேரில் சென்று பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு நிவாரணத் தொகையை வழங்கி ஆறுதல் கூறினர். அதேபோல் திருவண்ணாமலை பேரூராட்சி சேர்ந்த செந்தில் முருகன் என்பவரது மகன் 9ஆம் வகுப்பு படிக்கும் மாணவன் ஏகத்து ராஜன் தென்பெண்ணை ஆற்றில் வெள்ளத்தில் சிக்கி உயிரிழந்தார். அவரது குடும்பத்திற்கும் தமிழக அரசு 3 லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்க உத்தரவிட்டிருந்தது. அதனையும் இன்று வழங்கப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்தார். அவர்களுடன் ஒன்றிய செயலாளர்கள் விஸ்வநாதன், ரவிச்சந்திரன், லூயிஸ், பிரபு, சடகோபன், திருக்கோவிலூர் நகரமன்ற தலைவர் முருகன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். Red News Tamil செய்திக்காக திருக்கோவிலூர் செய்தியாளர் முத்துக்குமரன். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Red News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
ஐயா, மூணு பொண்ணு எனக்கு, ரெண்டு பொண்ணு ஐயா. ஏதாவது உங்களால முடிஞ்ச வேலை வாய்ப்பு கொடுங்க ஐயா. நான் போய் பண்ணாங்க, இனிமே எந்த வேலைக்கு போக போற மாதிரி தெரியல ஐயா. இந்த பொண்ணு போய் பிஎஸ்சி நர்சிங் முடிச்சுக்கிறேன் ஐயா.
கொஞ்சம் அப்படின்னு சொல்லுண்ணா.
நர்சிங் எங்கே வேலை கிடைக்கலன்னா
ஏறு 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 ஏறு.
இல்லையா,
ரெண்டு மூணு
பிஎஸ்சி நர்சிங் கை கொண்டு வச்சுக்கிறேன் ஐயா. அவங்க வீட்டுக்காரர் தான் வேலைக்கு போவாங்க. இப்போ அவரும் விட்டுட்டு போயிட்டாரு.
ரெண்டு வேணாம்.
இன்னும் கொஞ்சம் கிட்ட இப்படி பாடி வர்றது.
கொங்கராயனூர் கிராமத்தைச் சார்ந்த ராமச்சந்திரன் 38 வயசு, சென்ராஜ் 28 வயசு, குப்பன் அவருடைய தந்தை பெயர். அவங்களுடைய ரெண்டு பிள்ளைங்க அண்ணன் தம்பிங்க. இந்த ரெண்டு பிள்ளைங்களும் கரும்பு வெட்டும் விவசாய தொழில் செய்பவர்கள். அந்த மாதிரி செஞ்சிட்டு இருக்கும்போது மின்சாரம் தாக்கி இந்த இரண்டு பேரும் 19/9 அன்று உயிர் நீத்தார்.
இந்த கிட்ட இப்படி தூக்கி பிடி.
அவர்களுடைய குடும்பத்திற்கு முதலமைச்சர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் அந்த குடும்பத்திற்காக நிதி உதவி வழங்க வேண்டும் என்று சொல்லி மின்துறையின் மூலமாக 10 லட்சம் ரூபாய் 10 லட்சம் ரூபாய் என்று இரண்டு குடும்பங்களுக்கும் வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த இரண்டு குடும்பங்களைச் சார்ந்தவர்களுக்கும் இருவருக்கும் ஒருவருக்கு 3 பெண் குழந்தைகளும் மற்றொரு தம்பிக்கு 2 பெண் குழந்தைகளும் இருக்கிறார்கள். இந்த இரண்டாவது மகனுடைய மனைவி நர்சிங் படித்துவிட்டு வேலை இல்லாமல் இருக்கிறார். மாவட்ட ஆட்சியர் அவர்களும் வெகு விரைவில் வேலைவாய்ப்புகளை ஏற்பாடு செய்வதாக இங்கே சொல்லியிருக்கிறார்கள். அவருடைய முயற்சியால் தான் பல்வேறு நடைமுறைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதேபோல இந்த இருவர் இறந்தது மட்டுமின்றி இதற்கு முன்பாக திருவெண்ணைநல்லூர் நகரத்தில் அங்கே தண்ணீரில் விழுந்து செத்த குழந்தை, அதுவும் 9ஆம் வகுப்பு படித்துக் கொண்டிருந்த பையன், அவனுக்கும் இங்கே முதலமைச்சர் தளபதி அவர்கள் 3 லட்சம் ரூபாய் வழங்க வேண்டும் என்று உத்தரவிட்டு அதன் பேரில் இங்கே இதற்கு முன்பாக அங்கேயும் வழங்கப்பட்டிருக்கிறது. அதையும் நம்முடைய மாவட்ட ஆட்சியர் அவர்கள் ஏற்பாடு செய்து கொடுத்திருக்கிறார்கள்.